இன்றைக்கான மினி vlogல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, காஞ்ச சுண்டக்காய் காரக்குழம்பு தான் செய்ய போகிறோம். கொஞ்சம் கூட கசப்பே தெரியாது. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாரத்துக்கு ஒரு வாட்டி கண்டிப்பாக சாதத்தில் சுண்டக்காய் சேர்த்துக்கங்க. சுகருக்கெல்லாம் அவ்வளோ நல்லது, நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட். ஸோ கண்டிப்பாக சேர்த்துக்கங்க. ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு சட்டி இல்லைனா கடாய் வச்சுட்டு அதில் ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு கப்பு ஃபுல்லாக சுண்டைக்காய் எடுத்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க அந்த எண்ணெயிலேயே. அதை எடுத்துட்டு வதக்கிட்ட பிறகு ஒரு தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இப்போ அதே கடாயில் ஒரு 2 டீஸ்பூன் எக்ஸ்ட்ரா எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கும். அது கூட வந்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிருங்க. இது கூட ஒரு கப்பு சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு இப்போது வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாமே நல்லா ஒன்று போல் வதங்கி வரணும். ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுட்ட பிறகு 2.5 டீஸ்பூன்லேருந்து 3 டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், உப்பு ஒரு அரை டீஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷத்துக்கு எண்ணெயிலேயே வதக்கி விட்டுருங்க அந்த மசாலாவை. அதுக்கப்புறம் லெமன் சைஸ் புளி எடுத்து அதை நல்லா திக்காக கரைச்சிட்டு அதையும் சேர்த்துட்டு 2 கப்பு தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷத்துக்கு குழம்பு நல்லா கொதிக்க வச்சுருங்க. இது கொதிச்சும் போதே நம்ம என்ன பண்ணலாம், சுண்டக்காய் வந்து ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டால் போதும். அவ்வளோதான், சூப்பரான சுண்டக்காய் காரக்குழம்பு ரெடி. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள்.